ஹலோ ஹலோ
திருத்தவ நீதி செங்கோல் செலுத்திய வளநாடலும் கருத்து குன்னுடைய மக்களான் கலறிய வருகின்றோமே. ஆ
கலரனில் வருகின்றமே அம்மா அம்மா
மங்கை மாதா லோலநல்லி பலநடாலும் குன்னுடையா.
மங்கை மாத லோல நெல்லை பலநாடால குன்னுடையா.
மங்கை மாதா லோலநல்லி பலநடாலும் குன்னுடையா.
மங்கை மாத லோல நெல்லை பலநாடாலோ குன்னுடையாம்.
பலநடாலும் குன்னுடையா.
பலநாடாலோ குன்னுடையாம்.
பலநடாலும் குன்னுடையா.
பலநாடாலோ குன்னுடையாம்.
குன்னுடையா தேவி பெற்ற கோட்டையடி குமரசங்க.
குன்னுடையா தேவி வேற்று கோடையாடி Ponnar Shankar.
குன்னுடையா தேவி பெற்ற கோட்டையடி குமரசங்க.
குன்னுடையா தேவி வேற்று கோடையாடி Ponnar Shankar.
கோடையடி குமரசங்க.
கோடையாடி Ponnar Shankar.
கோடையடி குமரசங்க.
கோடையாடி Ponnar Shankar.
கங்கை கூல ராஜமல்லர் காலை மாலை நீர்களாட.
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 அன்புகாரி பால்களெல்லாம் அகமகிழ்ந்து தாமருந்தா.
அன்புகாரி பால்களெல்லாம் அகமகிழ்ந்தே நீர்களாட.
அன்புகாரி பால்களெல்லாம் அகமகிழ்ந்து தாமருந்தா.
அன்புகாரி பால்களெல்லாம் அகமகிழ்ந்து நீர்களாட.
அகமகிழ்ந்து தாமருந்தா.
அகமகிழ்ந்து நீர்களாட.
அகமகிழ்ந்து தாமருந்தா.
அகமகிழ்ந்து தாழ்வணிந்தார்.
சுந்தராஜன் ராணி மூத்து துலகுமலைகள் பாபுகட்டி.
சுந்தராச ராணி மொத்தம் துலங்குமானி பாவு கட்டி.
சுந்தராஜ ராணி மூத்து துலகுமலைகள் பாபுகட்டி.
சுந்தராச ராணி மொத்தம் துலங்குமானி பாவு கட்டி.
துலகுமலைகள் பாபுகட்டி.
துலங்கமானி பாவு கட்டி.
துலகுமலைகள் பாபுகட்டி.
துலங்கமானி பாவு கட்டி.
வடை பொடிகள் விச மார்பில் மணியபரண ஜோதி மின்ன.
வாழமுடிகள் வீச மார்பில் மணிநபரண சோதி மின்னல்.
வானப்படைகள் வீசமார்பில் மணியபரண ஜோதி மின்ன.
ஏய் வாழமுடிகள் வீச மார்பில் மணிநபரண சோதி மின்னல்.
மணியபரண ஜோதி மின்ன.
மணிநபரண சோதி மின்னல்.
மணியபரண ஜோதி மின்ன.
மணிநபரண சோதி மின்னல்.
பஞ்சாபரண கால் விரித்து பாவடைகள் சுழண்டு வார.
பஞ்சவரண கால் பிடித்து பால்பலார்கள் சூழ்ந்து பாரம்.
பஞ்சவரண கால் விரித்து பாவடைகள் சுழண்டு வார.
பஞ்சவரண கால் பிடித்து பாலவரங்கள் சூழ்ந்து பாரம்.
பாவடைகள் சுழண்டு வார.
பாலவரங்கள் சூழ்ந்து பாரம்.
பாவடைகள் சுழண்டு வார.
பாலவரங்கள் சூழ்ந்து பாரம்.
ராஜா ராஜா தருமராஜா தருமர் வல்லார் கொலிவில் வாரா.
ராஜ ராஜ தருமராஜ தருமர் மன்னர் கொலைவில் வாரார்.
ராஜா ராஜா தருமராஜா தருமர் வல்லார் கொலிவில் வாரா.
ஏய் ராஜ ராஜ தருமராஜை தருமராஜை கொலைவில் வாரார்.
தருமர் வல்லார் கொலிவில் வாரா.
தருமர் மன்னர் கொலைவில் வாரார்.
தருமர் வல்லார் கொலிவில் வாரா.
தருமர் மன்னர் கொலைவில் வாரார்.
ஹலோ குன்னோடையான் தேவி பெற்ற கோட்டையடி குமரசங்கா.
உன்னுடைய தேவி பெற்று கோடையடி Ponnar Shankar.
குன்னுடைய தேவி பெற்ற கோட்டையடி
உன்னுடைய தேவி பெற்ற கோடையிடி Ponnar Shankar கோடையிடி Ponnar Shankar இடி Ponnar Shankar கோடையிடி Ponnar Shankar கோடையிடி கோடையிடி Ponnar Shankar கோடை.
தம்பி சங்கர் முப்பதாக தருமர் மன்னன் கொள்வார்.
தம்பி சங்கர் முன்பதாக தனமன்னர் குழியில் வர குழியில் வர தர்மர் மன்னர் குழியில் வர மன்னர் குழியில் வர தர்மர் மன்னர் குழியில் வர தர்மர் வர தர்மர். ஏய் அத்த பிள்ளை மைத்துனார்தோ அனைவாடை தலைவர் சூழாய்.
அத்தா முல்லை மைதுனாரோ ஆனை படைகள் தன
அத்த பிள்ளை மைத்துனார்தோ ஆனே பட தலைவர் சூழ ஆனே பட தலைவர் சூழ பட தலைவர் சூழ ஆனே பட தலைவர் சூழ ஆனே பட தலைவர் ஆனே பட தலைவர் சூழ ஆனே பட தலைவர். ஏ ஏ ஏ
கங்கைகுல ராஜமன்னர் கலைமலை நீர்களாடா.
கங்கை குல ராஜ மன்ன காலை மலை நீர்களோட
கங்கைகுல ராஜமன்னர் கலைமலை நீர்
அந்த காலை மலை நீர்களோட காலை மலை நீர்களோட காலை மலை நீர்கள் காலை மலை நீர்களோட காலை மலை நீர்களோட காலை மலை நீர்களோட காலை மலை நீர்கள் காலை மலை. வெற்றி கோடி காலடிக்கும் வீரபாகு குழுவில் வாரார்.
கல்லாட்டிக்கு வீரபாகு கொள்வில் வாரார்.
வெற்றி கோடி காலடிக்கு வீரபாகு குழுவில் வரார்.
வீரபாகு கொள்
வீரபாகு குழுவில் வர வீரபாகு குழுவில் வர வீரபாகு குழுவில் வர குழுவில் வர வீரபாகு குழுவில்
பெரியவர் முன்னடக்க வீரபாகு பின்னாடி.
பெரியவர் முன்னடக்க வீரபாகு பின்னடக்க
பெரியவர் முன்னடக்க வீரபாகு பின்னடக்க.
பெரியவர் முன்னடக்க வீரபாகு பின்னடக்க வீரபாகு பின்னடக்க வீரபாகு பின் வீரபாகு பின்னடக்க. குன்னோ குன்னுடாயா தேவி வேற்று கோடையாடி Ponnar Shankar.
கொள்ளுடையான் பெற்ற தெய்வ கோடையேனி பொல்ல சங்க.
ஏ குன்னுடாயா தேவி வேற்று கோடையாடி Ponnar Shankar.
கோடையேனி பொல்ல சங்க.
கோடையாடி Ponnar Shankar.
கோடையேனி பொன்னர் சங்க.
கோடையாடி Ponnar Shankar.
இந்த சிங்கர கலையரங்கத்தில் முன்பதாக வைத்திருக்கும் பேரப்பு மிக்க பெரியவர்களே, பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளம் சிங்கங்களே, சிங்கத்தை பெற்றெடுத்த எனதருமை தாய்க்குலமே, உங்கள் அனைவர்களுக்கும் இதோ அந்த ஆநாடு கோநாடு அழகு பண்ணி வளநாடு நெல்லி வளநாடு நேர் சோர்ந்த கோநாடு கோநாட்டிலே Ponnar Shankar அத்தமிழகத்தல் வையமலை சாம்புகள் அருக்காணி நல்லதங்கி என்ற ஐவேரையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்ற வணக்கம் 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 வந்தனம்.
இந்த சாமி பேரு, ஊர் பேரு, இந்த ஊர் பேரு.
அதாவது இந்த ரெண்டு ரெட்டியபட்டி மத்தியில் அருள்பார்த்து எழுந்திருக்கும் துக்கை பிடாரி காளி என்று சொல்லப்பட்ட அனைத்து தெய்வங்களும் இந்த Ponnar Shankar அருள் காட்சி தர வேண்டும். அம்மா என்று அழைத்தால் முன்னால் வந்து காட்சி தர வேண்டும் தாயே. அழைக்கின்ற சக்திக்கு அருளாடி வர வேண்டும் தாயே. ஹலோ தகினது நங்கபுரா நங்கபுரா தாயே தமரிச்ச பொய்யாக்கார பொய்யாக்கார.
ஹலோ தங்குனது நங்க வரா நங்க வரா நல்ல தாமதிக்கும் பொய்யாக்கார பொய்யாக்கார.
அம்மா தங்கினது நங்கபுரா நங்கபுரா தமரிச்ச பொய்யாக்காரை பொய்யாக்கார.
ஹலோ ஹலோ தங்கினது நங்க வரா நங்க வரா நல்ல தாமதிக்கும் பொய்யாக்கார பொய்யாக்கார.
அம்மா இருந்து பரந்தாடியா பரந்தாடியா தாயே திருச்சா வீராபுரா வீராபுரா.
அம்மா இருந்த பரந்தாடியா பரந்தடியாதாய எந்திரிச்ச வீரபுரா வீரபுரா.
ஐயா இருந்து பரந்தாடியா பரந்தாடியா தாயே எதிர்ச்ச வீரபுரா வீரபுரா.
அம்மா இருந்த பரந்தாடியா பரந்தடியாதாய எந்திரிக்கும் வீரபுரா வீரபுரா.
அந்த வீரமலை கட்ட விட்டு கட்ட விட்டு நீதான் வெம்படிய பசுபதா விட்டு வாமா.
அம்மா வீரபுரு காட்டை விட்டு காட்டை விட்டு தாய ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
அம்மா சாச்ச சமயபுரா சமயபுரா அம்மா சாதிச்சா பொய்யாக்கார பொய்யாக்கார.
அம்மா சஞ்சா சமயபுரா சமயபுரா தாயே சாஞ்சு விட்ட கண்ணபுரா கண்ணபுரா.
அம்மா வேப்பில கரியம்மா காரியம்மா இதால் விளையாடு பத்தினியை ஓடிவாமா
தாயே ஓடிவா அம்மா தாயே ஓடிவா அம்மா ஆங்காரம் கொண்டவளை ஆடிவா அம்மா.
ஓடிவாமா தாயை ஆடிவாமா ஆக்கார கொண்டவளை ஆடிவாமா.
தாய ஊரு மந்தை காத்தவள தாய உத்தமியே தாய ஓடிவாமா.
அம்மா வெள்ளி கிழமையில அம்மா துள்ளி பிறந்தவளே ஆடிவாமா தாயை ஓடிவாமா ஆக்கார கொண்டு ஓடிவாமா.
தலையில பிறந்தவளா தாய ஆடிவாமா தாய ஓடிவாமா ஆங்காரம் கொண்டவளை ஆடிவாமா.
அந்த வெள்ளி கிழமையில துள்ளி பிறந்தவளே அம்மா இத்து கூட்டத்தில அம்மா எடுத்தடி கவுள்ள இல்ல ஆடிவாமா தாயை ஓடிவாமா அக்கார கொட்டவளை ஆடிவாமா.
பிறந்ததம்மா பிறந்ததம்மா மந்தையில இல்ல இல்ல தாய ஆடிவாமா தாய ஓடிவாமா அங்காரம் கொண்டவளை ஆடிவாமா.
அம்மா மீசை தொடிக்கலையா அந்த கோபமாகலையா மக்கள் செய்வக்கள் ஐயா, அந்த கடுகோப மகள் ஐயா, ஆடிவாமா தாயே ஓடிவாமா, அக்கார கொட்டவளை ஆடிவாமா,
இல்ல இல்ல ஓடிவாமா ஆடிவாமா அத்தவால ஆடிவாமா தாய ஓடிவாமா அங்காரம் கொண்டவளை ஆடிவாமா ஆடிவாமா ஏ முத்தவளே
வெள்ளி கிழமையில வெள்ளி பிறந்தவளை ஆடிவாமா தாயே ஓடிவாமா, அக்கார கொண்டவளை ஆடிவாமா,
தாயே எங்க கத்தவளை ஆடிவாமா வீரபுரா எல்லாம் விட்டு ஓடிவாமா வந்தவளே முன்னாடியா தாயே தாயே ஓடிவாமா அங்காரம் கொண்டவளை
மஞ்சை முகத்தலகி முகத்தலகி அரியம்மா ஓடிவாமா, அடிவாமா தாயே ஓடிவாமா, ஆடிவாமா. ஹலோ, அழைக்கும் சக்திக்கார் அருளாடி வந்த இந்த தெய்வாலயத்தில் அருளாடி வந்த பக்தர் கோடி மக்களுக்கு Ponnar Shankar புகழ்பெற்ற ஆதிபெரியக்கா அருள் பெற்று மந்திரகல்ச்ச மகாமுனி நோய் நொடி நீக்கி நூறு ஆண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் தாய பெரியக்கா.
ஹலோ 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 அண்ணே லைட்டாக சவுண்ட் வச்சு. ஹலோ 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 ஆ போதும்.
இந்த சிங்கார கலையரங்கத்தில் முன்பதாக அமைந்திருக்கும் பேரன்பு மிக்க பெரியவர்களே, பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளம் சிங்கங்களே, மற்றும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவர்களுக்கும் இதோ இந்த பொன்னாண்டவனுடைய முடிசாய்தர் வணக்கம், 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 வந்தனம். அதாவது ஜலதாறு விளைநீரும் தாகரம் தன்னை சார்ந்தால் தன் குலம் என்று சொல்வதெல்லாம் குறைகடல் வெறுப்பதுண்டோ. புலவர்கள் சபையில் கூடி பொன்கவி பாடினாலும் தன் நலம் என்று சொல்வதெல்லாம் நகிழ்வதோர் பெரியோர் தன்மை. அத்தன்மை போல் நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், இருபத்தி எட்டு யாகம், முப்பத்தி ரெண்டு தர்மதானங்கள், இருபத்தி நான்கு தலைக்காணம், நூத்தி எட்டு மனைவிக்கானம் என்று சொல்லப்பட்ட சகல சாஸ்திரங்களையும் ஐயமில்லாமல் கற்றுணர்ந்த சிறியோர்களே, பெரியோர்களே, மற்றும் இந்த கம்பன் கவி பாடிய கன்னி தமிழ் மண்ணில் வாழும் கலைவாணர்களே, கவி புலவர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய வணக்கம், வணக்கம், வந்தனம், வந்தனம். அதாவது இப்பொழுது அந்த குன்றின் மேல் குடியிருந்து வரும் பக்தர்களுக்கெல்லாம் காட்சியளித்துக் கொண்டிருக்கும் அந்த முருகப்பெருமானை வணங்கிவிட்டு பிறகு நான் என்னுடைய கதாபாத்திரத்தை துவங்குகிறேன். நன்றி, நன்றி, நன்றிகள். வணக்கம். தீர்த்தங்கட்டும் தேவர் மலை தேவரெல்லாம் வாழுமலை புளியம்பட்டி சோலையில கந்த வேலையா பூசை முக காணுதையா முருகவேலையா. தீர்த்தங்கட்டும் தேவர் மலை நல்ல தேவரெல்லாம் வாழுமலை புளியம்பட்டி சோலையில கந்த வேலையா உனக்கு பூசை முக காணுதையா முருக வேலையா.
தீர்த்தங்காட்ட தேவர் மலை தேவரெல்லாம் பழுமலை புளியம்பட்டி சோலையில கந்த வேலையா உனக்கு புசமுகம் காணுதையா முருகந்தானையா.
புளியம்பட்டி புளியம்பட்டி சோலையில கந்த வேலையா உனக்கு பூசை முக காணுதையா முருக வேலையா. தந்தரத்தாரே ஏலே தந்தன தானே ஏலேலோ தந்தன தானே ஏலேலோ தந்தன தானே ஏலேலோ தந்தன தானே ஏலேலோ.
தானே ஏலேலோ தந்தன தானே ஏலேல பொடி ஏலேல.
வருகிறது வருகிறதையா வண்டலச்ச காவடிகள், வருகிறது வருகிறதையா வண்டலச்ச காவடிகள், காவடி வருவதாலே முருக வேலையா நாங்க கண்குளிர பாருமையா கந்த வேலையா.
கபடி வருவதால கந்த வேலையானையோ கண்டிருந்த பாருமைய முருகதானையோ.
தெக்கரந்து வருகிறதையா தென்னல சக்காபடிகள், தெக்கரந்து வருகிறதையா தென்னல சக்காபடிகள், காவடி வருவதால முருக வேலையா இந்த கண்குளிர பாருமையா கந்த வேலையா.
ஏ காவடி வருவதால கந்த வேலையானையோ கண்டிருந்த பாருமையா முருகன் தானையோ.
சால வடபுறமா சாமி கோயில் தென்புறமா, சால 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 வடபுறமா சாமி கோயில் தென்புறமா, இடுமகிழ புறமா முருக வேலையா உந்த இருபுறம காவடியா கந்த வேலையா.
ஹலோ ஹலோ ஹலோ. இடமல் கடல் மலை இருபுறமா சமயமலை மலையை விட்டு வரும்போது பக்கந்த வேலையானியோ மையபுரியாலோ முருகன் தானையோ.
தீர்த்தங்கட்டு தேவர் மலை தேவரெல்லாம் வாழும் மலை, தீர்த்தங்கட்டு தேவர் மலை தேவரெல்லாம் வாழும் மலை, புளியப்பட்டு சோலையில முருக வேலையா உந்தல் ஊசி முக காணுதையா கந்த வேலையா. அதாவது என்னுடைய முன்னோர்களைய பாட்டன்மார் காலத்தில் ஆளத்தா கவுண்டர் மகன் கோலத்தா கவுண்டர், கோலத்தா கவுண்டர் மகன் குன்னுடையார் கவுண்டர். என்னுடைய தந்தையின் பெயரோ குண்டுபொம்மு, என்னுடைய தாயாரோ தாவர பெரியனாச்சி. என்னுடைய தந்தை குன்னுடையார் கவுண்டரும் என்னுடைய தாயார் தாவர பெரியனாச்சியும் அந்த மேல் தேசத்திலே எங்களுடைய ஏழு பங்காளிமார்களுடன் சேர்ந்து ஒன்றாக வாழ்ந்து வந்தார்களாம். அப்பொழுது அங்கே என்னுடைய தந்தையரும் என்னுடைய தாயார் இருவரும் அங்கு ஏழு பங்காளியுடன் வாழ்ந்து வரும் பொழுது எங்களுடைய ஏழு பங்காளிகளுக்கும் நிறைந்த குலைந்த செல்வங்களோடு பெற்று அநேக செல்வமாக வாழ்ந்து வந்தார்களாம். அப்படி வாழ்ந்து வரும் தருவாயிலே என்னுடைய தாய் தந்தை இருவருக்கும் திருமணமாக அறுபது ஆண்டு காலமாக என்னுடைய குன்னுடைய கவுண்டருக்கும் தாமர பெரியநாச்சிக்கும் குழந்தை பாக்கியமே இல்லாமலே வாழ்ந்து வந்தார்களாம். அப்பொழுது குழந்தை இல்லாத போது எங்களுடைய பங்காளி வீட்டு குழந்தைகளை எடுத்து கொஞ்சம் குழாவி கொண்டு விளையாடி கொண்டிருப்பார்களாம் என்னுடைய தந்தைமார்கள். அப்படி ஒரு நாள் வேளையில் விளையாடி கொண்டும் தருவாயிலே எங்களுடைய ஏழு பங்காளிமார்களும் தெரிவித்தார்களாம், அண்டபுலு பிள்ளை இல்லாத பெரும்பாவி, மக்கள் இல்லாத மாம்பாவி என்று அந்த குழந்தைகளை எடுத்து கூடையிலும் குருதிலும் போட்டு கவிழ்த்து வைத்து விட்டார்களாம் என்னுடைய பங்காளிமார்கள். அப்பொழுது அங்கே அந்த காட்சியை கண்டறிந்த எனது தாய் தந்தை இருவரும் இன்னவர்களுக்கு முன்னால் இந்த குழந்தைகளை வாங்க வேண்டும், குழந்தை வரத்தை பெற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு பெற்றால் குழந்தை வரம் வாங்க வேண்டும், இல்லவிட்டால் இந்த மண்ணுக்கு இரையாக வேண்டும் என்று என்னுடைய தாய் தந்தை இருவரும் கீழ்தேச மார்க்கமாகவே தரப்பட்டு வந்து கொண்டிருந்தார்களாம். அப்பொழுது அங்கே கீழ்தேச மார்க்கமாக புறப்பட்டு வெகு தூரம் வந்தவுடனே ஆதிசெட்டி பாளையம் என்ற ஊரிலே வந்தவுடன் என்னுடைய தாய் தந்தை இருவரும் அந்த ஆதிசெட்டி பாளையத்திலே தவிட்டு செட்டியார் இடத்திலே கூலிக்காகவும் பணத்துக்காகவும் மாடுகளை மேய்த்து வந்தார்களாம். அப்பொழுது அங்கே கூலிக்காகவும் பணத்துக்காகவும் மாடுகளை எல்லாம் மேய்த்து வந்தார்களாம். எப்படி என்றால், அந்த மாடுகளை மேய்த்து வரும் பொழுது அந்த மாடுகளாகப்பட்டது அந்த தவிட்டு செட்டியா தெரிவித்தாராம். என்ன தெரிவித்தார் என்றால், அப்ப குன்னுடைய கவுண்டரே, இந்த மாடுகளை மேய்த்து வருகின்றாய் நீயோ, இருந்தாலும் இந்த மாடுகள் அனைத்தும் இரவில் ஈன்ற கண்கள் எல்லாம் தங்களுக்கும் பகலில் ஈன்ற கூடிய கண்கள் எல்லாம் எனக்கும் என்று கூலியை நியமித்துக் கொண்டு அந்த அந்த இடத்திலே வாழ்ந்து வந்தார்களாம். எப்படி அப்படி வாழ்ந்து வரும் பொழுது அந்த மாடுவாக அனைத்துமே பகலிலே கண்களை ஈன்ற காரணத்தினால் என்னுடைய தந்தையார் குன்னுடையார் கவுண்டருக்கு அதிகமான மாடுகளை சேர்த்து விட்டாராம். அப்பொழுது அங்கே அப்பொழுது அந்த தவிட்டு சட்டியை தெரிவித்தாரா. என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது! அநேகம் ஆட்கள் எல்லாம் மாடுகள் அனைத்துமே பகலிலே ஈன்ற காரணத்தினால் நம்மளுடைய மாடுகள் அனைத்துமே அந்த குன்னுடையார் கவுண்டருக்கு சொந்தமாகி விட்டது என்று என்னுடைய தந்தையரின் மீது பொறாமை கொண்டு என்னுடைய தந்தைக்கு சேர வேண்டிய மாடுகளை பிரித்து ஓட்டி கொடுத்து கீழ் திசை மார்க்க ஓட்டி செல்வோம் என்று உரைத்து விட்டார்களாம். அப்பொழுது அங்கே என்னுடைய தந்தை குன்னுடைய கவுண்டரோ மாடுகளை எல்லாம் ஓட்டி சென்று கீழ் திசை மார்க்கமாகவே வந்து கொண்டிருந்தார்களாம். எங்கு செல்வது, எப்படி செல்வது என்று தெரியாமலே கால் போகின போக்கிலே நடந்து வந்து கொண்டிருந்தார்களாம். அப்பொழுது அங்கே கீழ் திசை மார்க்கமாக வந்தவுடனே எங்களுடைய சோழ நாட்டிற்கு வந்தவுடனே சோழ மன்னரிடத்திலே அடைக்கலம் பெற்று அந்த இடத்திலே வாழ்ந்து வந்தார்களாம் என்னுடைய தாய் தந்தை இருவரும். இருந்தாலும் அங்கு வந்து வாழ்ந்து அனைத்து செல்வங்களும் நிறைந்துவே வாழ்ந்து வந்தார்களாம். அனைத்து செல்வங்கள் இருந்திட்ட போதிலும் ஒரு குழந்தை செல்வம் இல்லையே என்று என்னுடைய தாய் தாமரபெரியனாச்சி மிக கவலையோடு வாழ்ந்து வந்தார்களாம். அப்பொழுது அங்கே குழந்தை செல்வம் வாங்க வேண்டுமே என்று என்னுடைய தாய் தந்தை இருவரும் சென்றார்களாம். அந்த வடதேசமாகிய வடதேசமாகிய வாசி பொன்னாம்பலம், தில்லை சிதம்பரம், திருவேலங்காடு, நடுத்தட்டு கைலங்கிரி நாகலோக கண்ணியிடம் சென்றார்களாம் வரம் கேட்ட பொழுது அங்கே அங்கு சென்றவுடனே காலை மதியம் அந்தி சாமம் அர்த்த ராத்திரி என்று பாராமல் கடும் தவம் செய்து வந்தார்களாம் என்னுடைய தாய் தந்தை இருவருமே. அப்படி வரம் செய்து வரும் பொழுது அந்த பூலோகத்தில் பவளி வந்து என்னுடைய தாய் முன்னால் ஈஸ்வரனார் காட்சி அளித்துக் கொண்டிருந்தாராம். அப்பொழுது அங்கே அந்த ஈஸ்வரனார் வந்தவுடனே, அம்மா பெண்ணே, உனக்கு என்ன குறை, என்ன வேண்டும், தாங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டாராம் அந்த ஈஸ்வரனார். அதற்கு என்னுடைய தாய் தெரிவித்ததாம். என்ன தெரிவித்ததென்றால், என்னுடைய பட்டூர் கோட்டையில் அனைத்து செல்வங்களும் இருக்கின்றது, ஆனால் ஒரே ஒரு குழந்தை செல்வம் ஒன்று மட்டும்தான் குறையாக இருக்கின்றது சாமி என்று தெரிவித்ததாம் என்னுடைய தாயான தாமரபரி.
குழந்தை செல்வம் வேண்டும் என்று வரம் கேட்டுக் கொண்டிருந்ததா? அப்பொழுது அந்த ஈஸ்வரனார் தெரிவித்தாராம், உனக்கு மூன்று குழந்தைகளுக்கு யோகம் இருக்கின்றது, மூன்று குழந்தைகளுக்கும் வரம் கொடுக்கின்றேன், பெற்று செல்வாய் தாமரை என்று தெரிவித்ததா? அதற்கு தெரிவித்தாரா என்னுடைய தாய் தெரிவித்ததாம். எப்படி என்றால் மூன்று குழந்தைகளும் அதில் இரண்டு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையை பிறப்பார்கள் என்று தெரிவித்தாராம் அந்த ஈஸ்வரனர். ஆனால் அன்னவர்களோ வாழ்வு பதினாறும் வயது தொண்ணூறும் முடிந்துவிடும் என்று தெரிவித்தாராம் அந்த ஈஸ்வரனர். என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது எண்ணிக்கொண்டு, சாமி அன்று பிறந்து அன்றே அழிந்தாலும் சரி, ஒரு என்னுடைய குழந்தைகள் அழகு ரூபண்யமாக பிறக்க வேண்டும் என்று என்னுடைய தாய் மீண்டும் மீண்டும் வரம் கேட்டுக் கொண்டிருந்ததாம். அப்படி என்றால் உன்னுடைய மகன்கள் அனைவரும் நலமாக பிறப்பார்கள், ஆனால் வயது பதினாறு வாழ்வு தொண்ணூறு முடிந்துவிடும் என்று வரத்தை கொடுத்தாராம். அதற்கு பிறகு என்னுடைய தாய் கேட்டதாம், என்னுடைய என்னுடைய அத்தையான அரியநாச்சி வயிற்றிலே திருமணமாகி அறுபது காலமாகிவிட்டது, அன்னவருக்கும் ஒரு குழந்தை வர வேண்டும் என்று கேட்டதாம். அன்னவர்களுக்கும் குழந்தை வரம் ஆண் குழந்தை வரமாக தருகிறேன், பெற்று செல்வாய் தாமரை என்று தெரிவித்தாராம். என்னுடைய அத்தை அரியநாச்சிக்கும் வரம் கேட்டுவிட்டு பிறகு எங்களுடைய அரண்மனையில் வேலை செய்யக்கூடிய காராம்பயிற்சியானவள் சில நாட்களாக மலடியாக இருக்கின்றார். அண்டவளுக்கும் ஒரு குழந்தை வர வேண்டும் சாமி என்று கேட்டதாம். உன்னுடைய அரண்மனையில் உள்ள ஜீவ ஜந்துக்கள் அனைத்துக்குமே வரம் கொடுத்து விட்டேன், சென்று வாருங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த ஈஸ்வரனார் மறந்து விட்டாராம். அப்பொழுதங்கு அனைத்து ஜீவராசிகளுக்கும் வரம் கொடுத்து விட்டு மறைந்து விட்டாராம் ஈஸ்வரனர். அந்த வரத்தை பெற்று எனது தாய் தந்தை இருவரும் ஆனந்த மகிழ்ச்சியோடு என்னுடைய பட்டூர் கோட்டைக்கு வந்தவுடனே சில நாட்கள் கழித்தவுடனே நான் பிறந்து விட்டேன். அந்த பொன்னாமலன் அருளால் நான் பொன்னர் என்று நான் பிறந்து விட்டேன். அதற்கு பிறகு எங்களுடைய தம்பி அந்த சங்கரனுடைய அரியால் பிறந்த அன்னவனுக்கு சங்கர் என்பவன் பிறந்து விட்டான். அப்பொழுது நாங்கள் நாங்கள் இருவரும் பிறந்தவுடனே எங்களுக்கு பதிலாக தான் கைக்கு பதிலாக தங்கை என்று உத்தம பத்தினி ஒரு சொல்லு வாசகம் அருக்காணி உத்தம பத்தினி நல்லதங்காள் பிறந்து விட்டால். அப்பொழுதுக்கு மூவரும் பிறந்ததற்கு பிறகு என்னுடைய அத்தையாக அரியநாச்சி வயிற்றிலே அத்தை விளையத்தல் அம்மன் பெருமாள் செய்ய பெருமாள் சபைக்கேற்ற மைத்துனார் பிறந்தார். அப்பொழுதங்கு அண்டவர்கள் எல்லாம் பிறந்தவுடனே மீண்டும் என்னுடைய காராம் பயிற்சியான வயிற்றிலே வையமலை சாம்புகன் என்றவன் பிறந்து விட்டான். அப்பொழுதங்கு நாங்கள் ஐவரும் பிறந்து இந்த நெல்லி வளநாட்டு கோட்டையிலே ஆனாடு கோநாடு அழகு பொண்ணு வளநாடு நெல்லி வளநாடு நேர் சோர்ந்த கோநாட்டிலே மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்து கொண்டிருந்தோம். அப்பொழுதங்கே.